வணக்கம் மக்களே. இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான cricket போட்டிகள் அப்படின்னாலே களத்துல அனல் பறக்கும். சில சமயம் களத்துக்கு வெளியேயோ சில சீண்டல்கள் கூட நடக்கும். அப்படியான ஒரு சம்பவத்தை இந்திய அணியுடைய முன்னாள் ஆல்ரவுண்டர் இர்ஃபான் பதான் பகிர்ந்திருந்தாரு. அதுல பாகிஸ்தான் அணியுடைய முன்னாள் கேப்டன் ஷஹித் அஃப்ரிடியோட திமிர் பேச்சை நிறுத்தியது குறித்து இர்ஃபான் பதான் விளக்கமா கூறியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அணி பாகிஸ்தான்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது இந்த சம்பவம் நடந்திருக்குது. கராச்சியில இருந்து லாகூருக்கு இந்திய மற்றும் பாகிஸ்தான் வீரர்கள் ஒரே விமானத்துல பயணம் பண்ணிருக்காங்க. அப்போ இர்ஃபான் பதான் பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஷாஹித் அஃப்ரிடி பதானோட தலைமுடியை கலைச்சு என்ன சின்ன பையன் எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி வம்பிழுத்திருப்பாரு. இதனால கோபமடைஞ்ச இர்ஃபான் பதான் நீ எப்போ இருந்து எனக்கு அப்பாவான அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில இர்ஃபான் பதான் ஒருபடி மேல போய் அஃப்ரிடியா அதிரடியா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. தனக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த பாகிஸ்தான் வீரர் அப்துல் ரசாக் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த இர்ஃபான் பதான் இங்க என்ன வகையான இறைச்சி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரசாக்கும் ஒரு சில வகையை கூற உடனே பதான் நாய் இறைச்சி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஷஹித் அஃப்ரிடிக்கு கேட்கும் தோணில தான் பதானும் இதை கேட்டது. அதை கேட்ட ரசாக் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இர்ஃபான் பதான் ஷஹீன் அஃப்ரிடி நாய்க்கறி சாப்பிட்டிருப்பாரு போல, அதான் ரொம்ப நேரமா குறைச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பதில கேட்டதோ அஃப்ரிடியால எதுவுமே பேச முடியல. விமானத்துல இருந்த மற்ற பாகிஸ்தான் வீரர்களோ இந்த சம்பவத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா விமான பயணம் முடியிற வரைக்குமே அஃப்ரிடி தான் கிட்ட எதுவுமே பேசல அப்படின்னும், அதுக்கப்புறம் ஒருபோதும் தன்கிட்ட வார்த்தை மோதல ஈடுபட்டதே கிடையாது அப்படின்னும் இர்ஃபான் பதான் அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அதோட மேலும் பேசின பதான் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இனிமே அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்தியாவை பாகிஸ்தானால எதுவுமே பண்ண முடியாது. பாகிஸ்தான் அவ்வளவு வஸ்டா இருக்காங்க, இந்தியா அவ்வளவு பெட்டரா இருக்காங்க, எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் இருக்காங்க, எங்களை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிருக்காரு. இர்ஃபான் பதானோட இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில ஷஹீன் அஃப்ரிடி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இப்படிதான் சொல்லிட்டு இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டி டுவெண்டி உலக கோப்பையில நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்பணும், அதுவும் பத்து விக்கெட் வித்தியாசத்துல தோற்கடிச்சோம், அந்த மாதிரி ஏசியா கப்ல என்ன வேணா நடக்கலாம், பாகிஸ்தானை குறைச்சு மதிப்பிடாதீங்க, இந்த மாதிரி இந்தியாவை பாகிஸ்தான் ஜெயிக்கலாம், என்ன வேணா நடக்கும், அதனால ரொம்பவும் ஆடாதீங்க அப்படின்ற மாதிரி அஃப்ரிடி பதானுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் இந்த முறை ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்க போகுது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துவங்கும் இந்த தொடர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. குரூப் ஏ பிரிவுல இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் ஆகிய அணிகளோட பாகிஸ்தான் அணி இடம்பெறாங்க. பாகிஸ்தான் அணி தன்னுடைய முதல் போட்டியை செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி தொடங்குறாங்க. ஓமனுக்கு எதிராக விளையாடுறாங்க. இதனைத் தொடர்ந்து பதினாலாம் தேதி பலமிக்க இந்திய அணிக்கு எதிராக பாகிஸ்தான் விளையாடுவாங்க. பதினேழாம் தேதி ஐக்கிய அரபு அமீரக அணிக்கு எதிராக விளையாடுறாங்க. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடரின் போது பாகிஸ்தான் அணி படுமோசமா சொதப்பி இருந்தாங்க. ஒரு நாள் ஃபார்மேட்ல நடைபெற்ற இந்த தொடர்ல சூப்பர் போர் சுற்றுல மூணு போட்டியில ரெண்டு தோல்விகளை சந்திச்சு சொதப்பி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல டி டுவெண்டி ஃபார்மட்ல நடைபெற்ற இந்த தொடர்ல இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய பாகிஸ்தான் அணி ஃபைனல்ல இலங்கை அணிக்கு எதிராக தோல்வியை சந்திச்சுட்டாங்க. பாகிஸ்தான்ல கடைசியா நடைபெற்ற Pakistan super league T twenty தொடர்ல பாபர் அசாம் வெறும் நூத்தி இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே அடிச்சிருந்தாரு. ரிஸ்வான் நூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்ல முன்னூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. இதுல ஒரு சதமும் அடங்கும். இந்த ரெண்டு பேரையும் திட்டமிட்டே பாகிஸ்தான் அணி வெளியேற்றியிருக்காங்க. கடைசியா கடந்த ஆண்டு டிசம்பர்ல தான் ரெண்டு பேரும் டி டுவெண்டி ஃபார்மட்லயும் இடம் பிடிச்சிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.